இந்த செல்வி எங்கிட்டு போனானே தெரியல. எங்கிட்டலாம் அவளை தேட, மழை வேற பெய்யுது. சரி ஒரு குழியில போடுவோம். தென்மேற்கு பருவக்காற்று சேலை பக்கம் வீசும் ஒரு சாரல் இன்பச்சாரல், தென்மாங்கு பாடிக்கொண்டு சிலு சிலுவென்று சிந்துதையா தூரல் முத்துக்கூறல். என்ன செல்வி எங்கிட்டும் காணும், எங்கே தான் போய் தொலைஞ்சாலோ தெரியல. நல்ல சினிமா போட்டிருக்கான், போய் பார்க்கலான்னு கூப்பிடலான்னு வந்தா ச்சே. அடியே பொன்னி, உன்னை எங்கிட்டலாம் நான் தேடி வந்துட்டு இருக்கேன், எங்கிட்டு நிற்கியா? அடியே என்னடி கொடையும் கையுமா காலையிலே? வா வா, உன்னை தான் தேடிட்டு இருந்தேன், கரெக்ட் நேரத்துக்கு தான் வந்திருக்க. வா ஒரு குழியில போடுவோம். அடடா அடடா அட மலடா. அடியே கூறு கிட்டவளே நில்லுடி, குளிக்கிறதெல்லாம் இருக்கட்டு. உன்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்ல தான் வந்தேன். வீட்டில் போய் போன் எடுத்து உன்னை போன் பேசலான்னு வரேன், உன்னையே பார்த்துட்டேன், ரொம்ப நல்லதா போச்சு. என்னடி செய்தியா? என்ன செய்தி சொல்ல போற? சீக்கிரம் சொல்லு, நான் மலையில குளிக்கணும். அடடா அடடா அட அடடா. அடியே நில்லுடி, மலையில குளிக்க இருக்கட்டு, உன் வாழ்க்கையே போச்சுடி. அந்த கலை பையன் இருக்காம்ல, உன் அத்தான் சரவண அத்தான், அவர்கிட்ட உன்னை பத்தி எல்லா செய்தியும் புட்டு புட்டு வச்சுட்டாரு. உன் கதை இன்னும் அம்புட்டுதியான். என்னடி என்னத்த சொல்லுத நீ? இந்த கலை பயலா என்னடி சொன்னா? சொல்லுடி விவரமா. அடியே அதை ஏன் கேக்குத? மாடா காணுமேனு நம்ம மலைப்பாதை இருக்குல்ல, மலைப்பாதையோடி போய் தேட போயிருந்தேன். அங்கிட்டு களைப்பை இருக்காம்ல, உன் அத்தானை நிப்பாட்டி பொன்னி எல்லாம் உங்களை ஏமாத்துதா, அவள் கை காலில் ஒன்றும் அடிபடலை, அவன் சாயத்தை பூசி வச்சிருக்கா, வேணா நான் சாயங்காலம் கூப்பிடுதேன், நீங்கள் வாங்க, அப்போ தெரியும் உண்மை, என்ன நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்கன்னு கதை விட்டுட்டு இருந்தாண்டி. அதான் உன்ட்ட பார்த்தோன்னே எனக்கு சாக்காயி பிடிச்சி, அதான் உன்ட்ட சொல்லலாம் ஓடி வந்தேன். ஐயோ அப்புறம் என் அத்தை நம்புனாரடி? என் அத்தை என்னடி சொன்னாரு சொல்லுடி, பயமா இருக்குது. உன் அத்தா என்னமோ நம்பின மாதிரி ஒன்றும் தெரியல, ஆனா அவன் சொல்ல சொல்ல அவர் லேசா நம்பின மாதிரி தான் இருந்து சரி சாயங்காலம் பாப்போம் வாடான்ட்டாரு. பார்த்துக்கோ, அப்போ நீயாச்சும் அத்தாச்சும் கலையாச்சு, எனக்கு தெரியாதுப்பா, என்ன விட்டா சரிதான். அதானே பார்த்தேன், நான் சொன்னா கூட எங்க அத்தா நம்ப மாட்டாரு. ஏன்னா பார்ட்டிப்பா அப்படி நம்மள்கிட்ட. என்னடி சொல்லுத, என்னது அப்படி? அதெல்லாம் எங்களுக்குள்ள இது நான் பார்த்துக்கிறேன். அரை டவுசரு உன்ட ஐநூறுரூவா துட்டை கேட்டேன்னா என் அத்தாண்ட போட்டு கொடுக்க இருக்குடி உனக்கு. இன்னைக்கு ஃபோன் அடிப்பியோ, சாயங்காலம் வர சொல்லுவியோ, இன்னைக்கு இருக்கு பாரு. என் சரவணா தங்கையாலே நீ அடி வாங்கிட்டு போறியா இல்லையான்னு அப்புறம் பாரு. நீ அடி வாங்கல என் பேர் பொண்ணு இல்லடா. அடியே எனக்கு தெரியாடி, என்ன இழுத்து விட்டுறாத. நீ ஆச்சு உன் சரவணா தான் ஆச்சு, என்ன விட்டுருமா, நான் போறேன், எனக்கு போனீங்கன்னா போட்டுறாத. அதை சொல்லதையே உன்னை தேடுனேன், நான் போறேன்டிமா. செல்வி நில்லடி, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நீ எம்பிட்டோ பார்க்க வேண்டியிருக்கு. செல்வி எம்புட்டாலும் நீயே பார்த்துக்கமா தாயே, என்ன விட்டா சரிதான். என்ன எங்கள் தாத்தா தொலைச்சு கட்டி போடுவாரு. சரியான பயன்தான் கோழியா இருக்கல இவெல்லாம் நமக்கு எப்படிதான் ஃப்ரெண்ட் ஆனாலோ. சரி நம்ம பார்த்துக்கலாம். அடட்டா அடட்டா அட மலடா, அழகா சிரிச்ச புயல் மலடா. ஜாலியா இருக்கு இன்னைக்கு. இருக்குடா கலை உனக்கு அடியை அடி வெளுத்து வாங்கிட்டு போக போற பாரேன். என்ன இன்னும் டாக்டரை காணும், நேரமும் ஆச்சு, மழை வேற பெய்யாப்புல இருக்கே, எங்கிட்டு போனாரு?
இங்க பாருடா, நம்ம பூமாரியா இருக்கும்போது பேசவே மாட்டா.
என்ன இன்னும் டாக்டரை காணும், நேரமும் ஆச்சு.
நம்ம இல்லாத நேரம் ரொமான்ஸ் பண்றாங்களா மேடம்?
டாக்டர் இல்லை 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 கார்த்திக் அப்படி தானே கூப்பிட சொல்லியிருக்காரு.
ஆ, நல்லா நடக்கட்டு நடக்கட்டு, பார்த்துட்டு தான் இருப்போமே கொஞ்ச நேரம்.
கார்த்தி எங்க போன, சீக்கிரம் வா, நேரம் ஆகல கார்த்தி. என்ன நீங்க இங்கிட்டு தான் நிற்கீங்களா? என்ன ஒளிஞ்சு நிற்கீங்களா? அப்படியே வந்துட்டீங்களா என்ன? எம்பிட்டு நேரமா அது தனியாக பேசிகிட்டு இருக்கிறதுக்கு? சீக்கிரம் வர வேண்டியது தானே, மழை வேற விழாப்புல இருக்குது. எங்கே போனீங்க?
நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சுப்பா. மேடம் தனியா பேசி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, கிட்ட இருந்தா தான் ரொமான்ஸ் பண்ண மாட்டேங்கிங்க. சரி தனியாவது பேசிட்டு இருக்கீங்களே, என்ன பேசுறீங்கன்னு கேட்கலாம் தான் நிக்கிறேன்.
போங்க அங்கே, ரொமான்ஸ் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா அதே பேசிகிட்டு இருந்தேன். சரி உட்காருங்க.
என்ன பூமாரி, இன்னைக்கு ஒரு பூவே ஒரு பூவை வச்சுட்டு வந்திருக்கு.
என்ன சொல்றீங்க? ஒன்றும் வேணங்கல, போங்க அங்க.
இல்ல பூமாரி, பூவெல்லாம் இன்னைக்கு வச்சு அழகா பொண்ணு மாதிரி வந்திருக்கியே, அதான் கேட்டேன்.
ஏன் அப்போ நான் இம்பிட்டுனாலும் என்ன பொண்ணா தெரியலையா உங்களுக்கு? என்ன பூ வச்சாதேன் பொண்ணா?
அப்படி இல்ல, சும்மா சொன்னேன், பூவெல்லாம் வச்சிருக்கியே என்னன்னு.
போங்க அங்க, நீங்கள் தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. எனக்கு வர வர பயமாக இருக்குங்க. எனக்கு எப்போ வீட்டில் என்ன தெரியுமோ, யாரை பார்க்க பார்க்கணும் பயமாக இருக்குது. அண்ணனுக்கு வேற கல்யாணம் வச்சிருக்கு, தேதியெல்லாம் குறிச்சாச்சு. நிச்சய தேதியும் கல்யாண தேதியும் குறிச்சிட்டு நேற்று தான் எங்கள் அண்ணன் வந்தான். எனக்கு பயமாக இருக்குது, நம்ம கல்யாணம் நடக்குமோ என்னமோ, வீட்டில் சம்மதிப்பாங்களோ என்னமோ எனக்கு தெரிலங்க. ஏதாவது நமக்கு திடீர்னு கல்யாணம் கல்யாணம் ஆயிட்டுனா என்னங்க செய்வீங்க?
அதுக்கு என்ன, கல்யாணம் பண்ணி வச்சுட்டா வேற ஏதாவது பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும்?
ஆமாம் சொல்லுவீங்க, இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலும் சொல்லுவீங்க. எனக்கு வேணும் உங்களை நம்பின பத்தீங்களா, எல்லாம் சொல்லதான் செய்வீங்க. உங்களுக்கு என்ன, படித்தவங்க பணம் உள்ளவங்க, ஒருத்தங்க இல்லாட்டா இன்னொருத்தங்க கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்க. நான் அப்படியா படிக்காதவ தானே, அதானே இப்படிலாம் பேசுறீங்க.
பூமாரி லூசு, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ அப்படி கேட்டா நான் எப்படி சொல்லுவேன்? விளையாட்டுக்கு தாம்மா சொன்னேன். அழாத பூமாரி, வருத்தப்படாத. ஃபஸ்ட்டு நீ படிக்கலைங்கிற தாட் உங்கள் மா மனசுக்குள்ள ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உன்கிட்ட பேச நேரம்லாம் அதை நான் ரியலைஸ் பண்ணிப்பேன், படிக்கலைங்கிற தாட் உள்ளுக்குள்ளே இருக்குதுன்னு. அதை நீ வந்து உடைக்கணும். நீ முதல்ல ரெகுலர்லேயோ இல்லை கரஸ்லேயோ கண்டிப்பாக ஒரு கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணுற. இது என்னோட ரெக்வஸ்ட்டு.
போங்கங்க அங்கிட்டு. நான் என்ன சொல்லுவேன், நீங்க என்ன சொல்றீங்க? நான் கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன், படிப்பை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
பூமாரி, மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு நீ படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் அதை எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் உனக்கு மைண்டில் நம்ம படிக்கலைங்கிற தாட் அதிகமாகவே இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன், நாளைக்கு உனக்கு இந்த மைண்டில் அந்த தாட் வரவே கூடாது. கண்டிப்பாக நீ ரெகுலராக போய் காலேஜ்லேயே ரெகுலராக இல்லை கரஸ்பாண்டன்ஸ்லேயே போய் சேரு, ஜாயின் பண்ணு. ஜாயின் பண்ணி படி. படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக த்ரீ இயர்ஸ் இருக்குது. கல்யாணத்தை பற்றி வீட்டில் யோசிக்கவே மாட்டாங்க. த்ரீ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு.
ஆமாங்க, நீங்க சொல்ல சரிதான். படிச்சா மூணு வருஷம் இருக்குல்ல என்ன, அப்ப வீட்டுல கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. படிச்சுக்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடலாம். நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்கீங்க. ஆனாலும் பயமா இருக்குதே, படிக்கிறதுலே கல்யாணத்தை முடிச்சுக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்வேன்?
பூமாரி, முதல்ல நீ போய் ஜாயின் பண்ணு. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கல்யாணத்தை பற்றி பேசுனா நான் வர்றேன், சரியா? Don't feel.
என்னங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேன், எனக்கு தப்பா நினைக்க கூடாது.
முதல்ல கேளுமா, அதுக்கப்புறம் பார்ப்போம். நீ எது கேட்டாலும் நான் ஒன்றும் தப்பாக நினைக்க போகிறது இல்லை. அழாம கேளு.
போங்க. என்னங்க, உங்களுக்கு என்ன எதனால பிடிச்சுங்க? நீங்களும் படித்தவங்க, வசதி வாய்ப்புக்கு குறவில்லை, என்ன போய் பிடிச்சிருக்கே அதான் கேட்டேன். எவ்வளவோ பேர் நீங்கள் படிக்கல பார்த்துருப்பீங்க, அழகான பிள்ளையெல்லாம் உங்கள் கூட படிச்சிருக்கோம், பொட்டை பிள்ளையெல்லாம் உண்டு தானே. அப்புறம் எப்படி என்ன பிடிச்சது உங்களுக்கு சொல்லுங்களேன்.
நல்ல கொஸ்டின் தான் கேட்டிருக்க. இதை நான் எப்படி சொல்றதுக்கு? பூமாரி, உன்னை எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வில்லேஜ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love village, I love village peoples. Second, அன்னைக்கு உன்னை பார்த்தேன், உன்னோட துரு துரு ஆக்டிவும் இன்னசென்டான பேச்சும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து பூமாரி. அதான் சடனாக சறுக்கிட்டேன்னு சொல்லலாம்.
ஓஹோ, அப்போ நான் கிராமத்துக்காரின்னு சொன்னாதான் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிதானே? இதே நான் டவுன்ல இருந்தா என்ன பிடிச்சிருக்காதோ?
சே சே சே, அப்படிலாம் இல்லை பூமாரி. அதாவது நமக்கு ஒருத்தங்களை பிடிக்கிறதுக்கு காரணம் ஏதாவது வேணுமா என்ன? எனக்கு என்னவோ உன்னை ரொம்ப ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் பெஸ்ட் இம்ப்ரெஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி உன்னை பார்த்த நாள்லேருந்தே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு.
கல்யாணம் பண்ணா ஒன்றை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கேன். அதுவும் இல்லாமல் பூமாரி, நான் என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் பார்த்தா ரொம்ப சைலண்ட் காமான ஒரு பேக்ரவுண்டு தான். அம்மா பார்த்தீங்கன்னா அம்மாவும் நானும் தான். அப்பா சின்ன வயசுலேயே வேணான்னு போயிட்டாங்க. அம்மாவுக்கு என்ன சொல்கிறது, அம்மா யார்கிட்டயும் ரொம்ப பேசுனது இல்லை. பேசினாலும் ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை அம்மா வீட்டில் வேலை பார்க்குறவங்ககிட்ட பேசுவாங்க, அவ்வளோதான். நானும் அம்மாட்ட அந்த அளவுக்கு தான். என்கிட்ட யாரும் இந்த அளவுக்கு துரு துருன்னு அந்த மாதிரி பேசி நான் பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு அதனாலேயே எனக்கு என்னவோ உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு கலகலன்னு துரு துருன்னு நல்ல ஒரு இதா என்ன சொல்றதுக்கு நல்ல ஒரு போல்ட்னஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்கு. எங்கள் வீட்டுக்கு நீ வந்தேன்னு வையா, அமைதியான இருக்கிற எங்கள் வீடு சூப்பராக இருக்கும்.
நெஞ்சை பூ போல் கொய்தவளே, என்னை ஏதோ செய்தவளே.
ஐயோ ஐயோ, நீங்க பாடின பாட்டுக்கு மாடுதான் சத்தம் போடுது. போறேன் போங்க.
லூசு நில்லு நில்லு பூமாரி.